Tamil cinema kathaigal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு திரைப்படங்கள். அன்பு ரோஜா, அணையா விளக்கு, அந்தரங்கம், அபூர்வ ராகங்கள், அமுதா, அவளுக்கு ஆயிரம் கண்கள், அவளும் பெண்தானே, அன்பே ஆருயிரே, ஆண்பிள்ளை சிங்கம், ஆயிரத்தில் ஒருத்தி, இங்கேயும் மனிதர்கள், இதயக்கனி, இப்படியும் ஒரு பெண், உங்க வீட்டு கல்யாணம், உறவுக்கு கை கொடுப்போம், உறவு சொல்ல ஒருவன், ஒரு குடும்பத்தின் கதை, எங்க பாட்டன் சொத்து, எங்களுக்கும் காலம் வரும், எடுப்பார் கைப்பிள்ளை, எனக்கொரு மகன் பிறப்பான், ஏழைக்கும் காலம் வரும், கதவை தட்டிய மோகினி பேய், கஸ்தூரி விஜயம், காரோட்டி கண்ணன், சினிமா பைத்தியம், சுவாமி ஐயப்பன், சொந்தங்கள் வாழ்க, டாக்டர் சிவா, தங்கத்திலே வைரம், தாய் வீட்டு சீதனம், திருடனுக்கு திருடன், திருவருள், தென்னங்கீற்று, தேன் சிந்துதே வானம், தொட்டதெல்லாம் பொன்னாகும், நம்பிக்கை நட்சத்திரம், நினைத்ததை முடிப்பவன், நாளை நமதே, பட்டாம்பூச்சி, பட்டிக்காட்டு ராஜா, பணம் பத்தும் செய்யும், பிஞ்சு மனம், பல்லாண்டு வாழ்க, பாட்டும் பரதமும், பிரியாவிடை, புது வெள்ளம், மஞ்சள் முகமே வருக, மன்னவன் வந்தானடி, மனிதனும் தெய்வமாகலாம், மயங்குகிறாள் ஒரு மாது, மாலை சூடவா, மேல்நாட்டு மருமகள், யாருக்கும் வெட்கமில்லை, யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, வாழ்ந்து காட்டுகிறேன், வைர நெஞ்சம், ஹோட்டல் சொர்க்கம், எல்லோரும் நல்லவரே.